என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் சுற்றி நிகழும் சில விஷயங்கள் உனக்கே மர்மமாக இருக்கின்றது. சில விஷயங்களுக்கோ காரணம் புரியாமல் புதிராக தோன்றுகின்றது. ஏன் இப்படியெல்லாம் நடக்க வேண்டும், இப்படியெல்லாம் நடக்கும் என்று நான் கனவில் கூட கண்டதில்லையே என்றெல்லாம் திகைத்துக் கொண்டிருக்கின்றாய். அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்பதை உன்னை சுற்றியுள்ள உறவினர்கள், நண்பர்கள் என யாராயினும் கருத்துக்களை நீ கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றாய். பல வெவ்வேறான கருத்துக்களை நீ பெற்றுக்கொண்டும் இருக்கின்றாய். ஆனால் அதிலும் உனக்கு பெரும் குழப்பம். எது சரி, எது தவறு, யார் உனக்கு நலம் விரும்பி யார் உன்னை வஞ்சிக்கிறார்கள் என்று எதுவுமே புரியாமல் புதிராகவே நடந்து கொண்டிருக்கின்றது. சில சமயங்களில் உனக்கு சரி என்று தோன்றுவது அடுத்த நொடியே தவறாக இருக்குமோ என்று குழம்புகின்றாய். எதை நம்புவது, யாரை நம்புவது என்றெல்லாம் குழம்பிக் கொண்டேதான் இருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய சுயம் இதுவல்ல. நீ பொதுவாகவே தெளிவான என் பிள்ளை, தெளிவான முடிவுகளை எடுப்பாய். யாரேனும் பிரச்சனை என்று உன்னிடம் வந்தால் அவர்களுக்கு தெளிவான அறிவுரைகளையும் சரியான தீர்வினையும் உன்னால் கூற இயலும். அந்த அளவிற்கு தெளிவான புத்தி கொண்ட என் பிள்ளை நீ. ஆனால் உனக்கென்று ஒரு பிரச்சனை வரும்போதுதான் இத்தனை குழப்பங்களுடன் போராடுகின்றாய். இத்தனை குழப்பங்களுக்கும் என்ன காரணம் என்று தெரியுமா? என் தங்கமே, இப்பொழுது உன்னுடைய வாழ்வில் உன்னை மாயை சூழ்ந்துள்ளது. மாயை சூழும் காலங்களில் எல்லா மனிதர்களுக்கும் இவ்விதமான குழப்பங்கள் தோன்றுவது இயல்புதான். நீ மனதில் ஒன்று நினைக்க நடப்பது வேறொன்றாக இருக்கும். உன்னுடைய பிடியில் இருப்பது உன்னுடைய கையை விட்டு நழுவுவது போன்ற தோன்றும். எல்லாமும் உன்னிடமிருந்தும் எதையோ பறி கொடுத்ததை போன்ற உணர்வை உன்னால் தவிர்க்க முடிவதில்லை. தண்ணீரில் அடித்து வரப்படும் மரக்கட்டை எப்படி தண்ணீரில் பொதும்பி இருக்குமோ அதுபோலவே நீ மாயை என்கின்ற தண்ணீரில் பொதும்பி துயரப்பட்டுக் கொண்டிருக்கின்றாய். உன்னையும் மீறி உன்னிடம் மாயை என்கின்ற வலை உன்மேல் சிக்கியுள்ளது. அதன் பிடியிலிருந்து மீள மோதிக்கொண்டிருக்கின்றாய். அதன் பொருட்டே உன்னுள் எழும் இந்த போராட்டங்கள். உன்னுடைய மனம் இதில் காயப்பட்டிருக்கலாம். சுய நினைவை இழந்ததை போன்ற உணர்வு உனக்குள் இருக்கலாம். என்ன நடக்கின்றது என்பதே புரியாமல் கலங்கிக் கொண்டிருக்கின்ற நிலை. இவ்வாறான மாயை ஆட்கொள்ளும் நேரங்களில் மனிதர்களுக்கு அதை உணர்ந்து கொள்ளக்கூட முடிவதில்லை. ஆனால் ஒரு குருவை சரணடைந்தவர்களுக்கு மட்டுமே மாயை நம்மை சூழ்கின்றது என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். அந்த குரு அவர்களுக்கு உணர்த்துவார். இப்போது நீயும் அதை உணர்ந்து கொண்டு விட்டாய். அதனால் தான் உன்னுடைய புத்தி ஒரு பக்கமும் மனம் ஒரு பக்கமும் சண்டையிட்டுக் கொண்டு உன்னுடைய நிம்மதியை துளைக்கின்றது. என் தங்கமே, இப்போது இந்த சூழ்நிலையில் உன்னுடைய கோபத்தை சற்று குறைத்துக்கொள், நிதானத்தை வளர்த்துக்கொள். கோபம் நீ உனக்கு தரும் தண்டனை, உன்னுடைய மனதிற்கு நீயே ஏற்படுத்தும் ஒரு வலி. அதே போல மற்றவர்களிடத்திலிருந்து உன்னை நீயே தனிமைப்படுத்திக் கொள்ளும் நிலை. எனவே கோபத்தை முழுவதுமாக குறைத்துக்கொள். இந்த மாயையில் சிக்கி உன்னுடைய கையில் இருந்து நிலைப்பாட்டை நிதானமில்லாமல் நழுவ விட்டாலும் அதன் இரு நுனிகளையும் என்னுடைய கைகளில் நான் பத்திரமாக வைத்துள்ளேன், இறுக பற்றி கொண்டுள்ளேன். மீண்டும் அதை உன்னிடமே மீட்டுத் தருவேன். உன்னுடைய மனதில் இப்போது விதைத்துள்ள இந்த எதிர்மறையான எண்ணங்கள் எல்லாவற்றையும் அழித்து உன்னை பக்குவப்படுத்துவேன். இது மாதிரியான எதிர்மறை சூழல்களில் சிக்கிக் கொண்டுள்ள மனிதர்கள் அதனை வென்று வெளிவர உபயோகிக்க வேண்டிய ஒரே ஆயுதம் என்னவென்று தெரியுமா? நிதானம், பொறுமை. நிதானமும் பொறுமையும் இருந்தால் எவ்வித சூழலையும் அமைதியாக கையாண்டு வெற்றி கொண்டு விடலாம். பதற்றப்படுவதும் கோபப்படுவதும் பிரச்சனைகளை பெரிதாக்கிவிடும். நிதானமாக இருக்கும்போது எல்லா பிரச்சனைகளும் எல்லா மாயைகளும் உனக்கு விளங்க ஆரம்பிக்கும். என் அப்பா என்னிடம் ஒரு விஷயத்தை நடக்க வைக்கிறார் என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். எல்லாவற்றிலிருந்தும் என்னுடைய அப்பா என்னை காப்பாற்றி விடுவார் என்று என்னுள் நீ கொண்டுள்ள நம்பிக்கை நிச்சயம் ஜெயிக்கும். இந்த காலகட்டத்திலாவது அவசரப்படாமல் பொறுமையாக இருந்தால் எல்லாவற்றிற்கும் சிறந்த தீர்வு கிடைக்கும். திகைத்து நிற்காதே. எல்லா மாயைகளையும் தகர்த்து நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். உன்னோடு இருப்பது உன்னுடைய அப்பா. சங்கடங்களை எப்போதுமே உன்னுடைய அருகில் நெருங்க விடமாட்டேன். சந்தோஷங்களை அள்ளித் தருவேன். என் மீதான நம்பிக்கையோடு பொறுமையாக இந்த சூழ்நிலையை கையாண்டு வா. என்னுடைய பரிபூரணமான அருளும் ஆசீர்வாதத்துடனும் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இரு.
என் அன்பு பிள்ளையே, இன்று உன் மனதில் உள்ள முக்கியமான கேள்விக்கு பதில் சொல்ல வந்தேன். சமீப காலமாகவே உன் மனதில் ஒரு கேள்வி உன்னையே அரித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த அப்பாவிடம் வைக்கும் வேண்டுதல்கள் உடனுக்குடன் நிறைவேறிவிடுகின்றது. நன்றி அப்பா என்ற அவர்களின் பதிவையும் நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். நானும் அதே போல உங்களிடம் நன்றி கூறத்தான் காத்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் எனக்கு மட்டும் ஏன் என்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேறாமல் காலம் கடந்து கொண்டே செல்கின்றது? பொறுமையோடு இரு, நம்பிக்கையோடு இரு என்றுதான் கூறிக்கொண்டே இருக்கின்றீர்கள். அப்படியென்றால் நான் அத்தனை கர்ம வினைகளையா ஆற்றியுள்ளேன்? இன்னுமா என்னுடைய பாவங்கள் தீர்க்கப்படாமல் இருக்கின்றது?
என்னுடைய வேண்டுதல்களை மட்டும் ஏன் இத்தனை காலதாமதம் செய்து கொண்டிருக்கின்றீர்கள் அப்பா என்றுதானே கேட்கின்றாய். இந்த கேள்விக்கான பதிலையும் விளக்கத்தையும் பலமுறை உனக்கு நான் கூறியிருக்கின்றேன். இப்பொழுது சற்று விளக்கமாக கூறுகின்றேன், கேள். அதன் பிறகு எதனால் உன்னுடைய வேண்டுதல்கள் கால தாமதமாகின்றது என்பதை நிச்சயம் நீ புரிந்து கொள்வாய். சற்று கவனமாகவும் இறுதி வரையிலும் நிச்சயமாக நீ கேட்டே ஆக வேண்டும். இது உன்னுடைய அப்பாவின் அன்பு கட்டளை என் கண்மணி. ஒரு யானையும் நாயும் கருத்தரித்திருந்தது. 3 மாதத்தில் நாய் தன் குட்டிகளை ஈன்றது. 6 மாதங்கள் கழித்து மறுபடியும் நாய் கருத்தரித்தது. அடுத்த 3 மாதங்களில் நாய் மறுபடியும் கருத்தரித்தது. இது மறுபடியும் தொடர்ந்து கொண்டே இருந்தது. தனது 18வது மாதத்தில் நாய் யானையிடம் கேட்டது, உண்மையிலேயே நீ கர்ப்பம் தரித்தாயா? நீயும் நானும் ஒரே சமயத்தில் தானே கர்ப்பமானோம். ஆனால் நான் இத்தோடு 3 முறை கருத்தரித்திருக்கின்றேன், குழந்தையும் ஈன்று விட்டேன். இப்பொழுது அவை வளர்ந்தும் விட்டன. ஆனால் நீ இன்று வரை நீ கர்ப்பமாகவே இருக்கின்றாயே, என்னதான் நடக்கின்றது சொல் என்றது. அதற்கு யானை சற்றும் மனம் கலங்காமல், தோழியே, நான் சுமப்பது நாய்க்குட்டியல்ல, யானை குட்டியை. நான் 2 வருடங்களுக்கு ஒருமுறைதான் கர்ப்பம் தரித்து குழந்தை பெற்றுக் கொள்வேன். ஆனால் என் குழந்தை இந்த மண்ணில் விழுவதை பூமியும் உணரும். என்னுடைய குழந்தை பூமியில் நடந்தால் பூமியில் உள்ள அனைத்து மனிதர்களும் பிரமித்து பார்ப்பார்கள். அனைத்து மனிதர்களும் அதற்கு வழிவிட்டு நடப்பார்கள். என் குட்டியை அனைவரும் வணங்குவார்கள். அதுவே எனக்கு பெருமையானது என்றது யானை. புரிகிறதா மகளே? உன் உழைப்பிற்கும் தேடலுக்கும் காத்திருப்பிற்குமான அங்கீகாரம் பலனும் கிடைக்கவில்லை என்று காணாமல் போய்விடாதே. ஏனென்றால் நீ பிரம்மாண்டத்தை சுமந்து கொண்டிருக்கின்றாய். பலன்கள் பெரிதாக இருக்கும்போது காலதாமதம் என்பது சாதாரணந்தானே. எத்தனை காலதாமதம் ஆகின்றதோ அத்தனை பலன்களை பல மடங்காக நீ பெறப்போகின்றாய். உன் கோரிக்கைகள் நிறைவேறுவதற்கு நாட்கள் ஆகின்றன என்றால் அது பல பிரம்மாண்டமாக உனக்கு கிடைக்கப் போகின்றது என்று அர்த்தம். இந்த வாழ்க்கையை புரிந்து கொள்ள முயற்சி செய். பொறுமையாக இருந்தால் அதற்கான பொக்கிஷத்தை நீ நிச்சயம் அனுபவிப்பாய். அதனால் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. உன்னுடைய வேண்டுதல்கள் நிச்சயம் நிறைவேறும். எனதிந்த வார்த்தைகளை நம்பு. நிச்சயம் உன் வாழ்க்கை செழிக்கும். நம்பிக்கையோடு இரு.